ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாம எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து அந்த காக்காய கண்டுபிடிப்போம். யா சுக்கி, என்னப்பா காக்காய கண்டுபிடிக்கிறேன்னு காண்டாமிருகம் வந்திருக்குது. கல்லாப்பெட்டியில இருக்கும் காசு, நாம மூணு பேரும் சேர்ந்தா மாசு. ஆ, கா, கா. கா, கா, கா. கா, கா, கா. ஏன் காக்கா எங்கப்பா இருக்கா? உன் கூட செல்ஃபி எடுத்தேன்ல, நான் தான்ப்பா வந்திருக்கேன், வெளிய வாப்பா. ஏன் சுக்கி, என்னப்பா சகப்பு காக்கா அண்டங்காக்கான்னு ஒரு காக்காயையும் காணோம். காப்பாத்துங்க, அந்த காக்காவை யாராச்சும் காப்பாத்துங்க. ஏன் சுக்கி, யாரோ காக்காய காப்பாத்துங்கன்னு சொல்றாங்கப்பா, வாப்பா போய் பாப்போம்.
சீக்கிரம் வாட்டி பூமாரி, நாம தேடுற அந்த சிகப்பு காக்காயா தான் இருக்கும்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
காக்காயா எங்க?
காக்கா கீழே விழ போகுது, யாராச்சும் பிடிங்க. கவலைப்படாதீங்க, அந்த காக்காய நான் பிடிக்கிறேன். தள்ளி போங்க, காக்காய நான் பிடிக்கிறேன். பிடிச்சிட்டேன். ஆத்தாடி ஆத்தா, என்னது இது? யா சுக்கி, என்னப்பா காக்காய பிடிக்கிறேன்னு பறந்து போய் பேப்பரை பிடிச்சிருக்கான். அண்ணா, அண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நல்ல வேளை அந்த காக்காய நீங்க காப்பாத்திட்டீங்க. என்ன தம்பி, காக்காய காப்பாத்துனானா? தங்கச்சி மலர்கொடி, அழாதம்மா, அந்த அண்ணன் காக்காய காப்பாத்திட்டாங்க. வாங்கண்ணே, நாம வீட்டுக்கு போவோம்.
சரி அண்ணா, வாங்க போலாம்.
<laughs> பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அந்த காக்காய எப்படி காப்பாத்துனேன் பாத்தீங்களா?
ஏலே மாறா, நீ பேப்பரை தாவி குதிச்சு பிடிச்சதை கூட மன்னிச்சிருவோம்ல. ஆனா மண்டை உடக்கானுக்கு மாட்டு கொம்ப மாட்டின மாதிரி இருக்கிற டிராயிங்க போய் காக்கான்னு சொன்னீலே, அதை தாமல என்னால மன்னிக்கவே முடியாது.
யா சுக்கி, பாத்தியாப்பா, டிராயிங்ல இருந்து எரும மாடு சத்தம் வருது.
ஆஹா, இவில வச்சு அந்த சிகப்பு காக்கா இல்ல கருப்பு காக்காய கூட கண்டுபிடிக்க முடியாதாட்டிக்கே. ஒரு நிமிஷம், அம்மா என்ன பண்றாவ? அம்மாக்கு இருக்கிற திறமைய பார்த்தா இருக்கிற எல்லா காக்காயும் அம்மையா பிடிச்சிருப்பாவளோ? ஆமா, கண்டிப்பா அம்மா அந்த சிகப்பு காக்காய பிடிச்சிருப்பாவ.
<laughs> சரியா சொன்ன மக்கா, அம்மா புடிச்சிட்டேன். ஆ, டான், டா, டாய்.
என்ன பிள்ளைவளா காக்காய பிடிக்காம முட்டைய பிடிச்சிட்டேன்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? பிள்ளைவளா, வலைய விரிச்சு காக்காய பிடிக்கிறது அந்த காலம். இந்த முட்டைய வச்சு காக்காய பிடிக்கிறது தான் இந்த பத்திரகாளியோட ஸ்டைல் ஆக்கும். எப்பா, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாருங்க அந்த காக்காய எப்படி பிடிக்கிறேன்னு. எப்பா, முதுகெல்லாம் நோவுது, செத்த நேரம் உட்காருவோம். இன்னும் கொஞ்ச நேரம் போகட்டும், பிறகு பாருங்க என்ன தேடி எப்படி காக்கா வருதுன்னு. எப்பா, மல்லாக்க படத்தை விட்டத்தை பாக்குறது என்ன நல்லா இருக்கு. செத்த நேரம் கண் அசந்து தூங்குவோம். ஆஹா, காக்கா வந்துட்டா, சூப்பர் அப்பு. எக்கா எக்கா பத்திரகாளி அக்கா, எழும்புங்கக்கா. எக்கா பத்திரகாளி அக்கா, எழும்புங்க. என்ன இது, காக்காயெல்லாம் என்ன அக்கான்னு சொல்லுது? தூக்கம் தூக்கமா வருதே. எக்கா எக்கா பத்திரகாளி அக்கா, எழும்புங்கக்கா. அடடே சுதாவா? யாபலா சுதா அங்க நின்னுட்டு என்ன சொல்லிட்டு இருக்கா? எக்கா பத்திரகாளி அக்கா, அங்க இருக்காது அக்கா, ஓடி வந்துருங்கக்கா. யாபலா ஓடி விளையாடுற வயசா இது, யா என்ன ஓட வர சொல்றா? அக்கா, அங்க முதல்ல இருக்குக்கா. ஆமா, இந்த முட்டை முதல்ல இருந்து இங்கதான் இருக்கு, அதுக்கு என்ன? அக்கா, அந்த முதல்ல இல்லக்கா, உங்க பின்னாடி பாருங்க அக்கா, அந்த முதல்ல. என்ன ஆச்சு இந்த சுதா பிள்ளைக்கு முதல்ல கதலன்னு சொல்லிட்டு இருக்கா? எம்மாடி, எம்புட்டு முதலையா? என்னது இது? காக்கா முட்டைய தூக்குனா முதல்ல எதுக்கு வருது?
என்ன ஆச்சு, என்ன ஆச்சு?
ஐயா தம்பி, காக்கா முட்டைய தூக்குனா எதுக்கு ஐயா முதல்ல வருது?
இந்தாமா, ஏய், முதல முட்டைய தூக்குனா முதல்ல வராம பின்ன காண்டாமிருகமா வரும். நீங்க தூக்கிட்டு வந்தது காக்கா முட்டை இல்ல, முதல முட்டை.
அம்மாடி, முதல முட்டையா? என்ன தம்பி சொல்றீங்க? முதலெல்லாம் முட்டை போடுமா?
முட்டை மட்டும் இல்லம்மா, நீங்க மட்டும் இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தீங்கன்னா ஆம்லெட்டு, ஆப்பாயிலு, கவிச்ச முட்டை, பொரிச்ச முட்டை, ஏன் சிக்கன் பிரியாணி கூட போட்டு தரும். சாப்பிடுறீங்களா? சீக்கிரமா தலைதெறிக்க ஓடிருங்க.
என்னது, ஓடணுமா? அம்மாடி, என்னது இது? முதல்ல நாய் மாதிரி எப்பா, என்ன காப்பாத்துங்க!
எம்மாடி! எம்மாடி, ஒரு வழியா அந்த முதல கிட்ட இருந்து தப்பிச்சிட்டேன். ஏ அம்மா, அந்த முதல என்ன பயங்கரமா இருந்துச்சு. ஒரு நிமிஷத்துல பயந்தே போயிட்டம்பா. ஏம்மா, என்னம்மா செகப்பு காக்காய பிடிக்க சொன்னா முதல முட்டைய பிடிச்சிட்டு வந்திருக்கிய? ஏம்மா, உங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் சொல்லட்டா? இந்த பரீட்சையிலேயே நான் எல்லா சப்ஜெக்ட்லயும் முட்டை மார்க் தான் வாங்கியிருக்கேன். சாதாரண முட்டை இல்லம்மா, முதல முட்டை. என்ன இது விக்கல எடுக்குது?
யா சுக்கி, கால ரெண்டையும் மேல தூக்கி வச்சுக்கப்பா, ஏதோ பெருச்சாளி ஓடுதுன்னு நினைக்கேன். ஆமா ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ பெருச்சாளி ஏப்ப விடுற சத்தம் கேக்கு.
ஏய், அது நான் தாமல விக்கல் எடுக்குது. ஏ ஆமா, என்ன யாரு நினைக்க போறவ?
யா சுக்கி, என்னப்பா அங்க சத்தம்?
ஆஹா, அந்த லாப்ரகாடு வேலைய ஆரம்பிச்சிட்டானாட்டுக்கே. முடிஞ்ச அளவுக்கு அந்த சிகப்பு காக்காய சீக்கிரமா கண்டுபிடிச்சே ஆகணும். Never ever give up.